கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனது மந்தையை கவனித்தல் என்ற இந்த ஏழாவது பாடத்தில் ஐந்தாவது அதிகாரம் ஆயர் பராமரிப்பின் அணுகுமுறை என்ற இந்த சப்ஜெக்டை நாம் பார்க்கிறோம். அது மூன்று பகுதியை நாம் பார்ப்போம். முதலாவது, அடிப்படை சிக்கலை அறிகுறிகள் மூலமாக கண்டறிதல், குறிப்பிட்ட மற்றும் பொது விவிலிய போதனைகளை பயன்படுத்தல், மக்களை மாற்றத்துக்கு நேராக வழிநடத்துதல் என்ற மூன்று பிரிவின் கீழ் நாம் சில காரியங்களை பார்ப்போம். இது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். முதலாவது பாயிண்ட் 5.1, அடிப்படை சிக்கலை அறிகுறியின் மூலமாக கண்டறிதல் மற்றும் களைதல். வேதத்தில் நாம் முதலாவது நீதிமொழிகள் 4:20-23 என்ன நம்ம பார்க்கிறோம் என்றால், உனது இதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள், அதினின்று ஜீவ ஊற்று புறப்படும். நம்முடைய இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் விசேஷமாக போதகனுடைய அணுகுமுறையில உள்ளது மிகவும் முக்கியமான என்றால், நம்முடைய உடல் மற்றும் ஆன்மீக உளவியல் அறிகுறிகள், அதுதான் அடிப்படை சிக்கல். இந்த அடிப்படை சிக்கல்களில் யாருக்கு இருக்கு? வெளி உலகத்தில் உள்ள நம்முடைய சபை உறுப்பினர்கள் பல தேவைகளுடன் தங்கள் போதகரை அணுகுகிறார்கள். போதகர்களான நாம் அவற்றை கவனிக்க வேண்டும். ஆலயத்துக்கு சரியாக வராததை கவனிக்க வேண்டும். கணவன் பற்றி ஒரு மனைவி புகார் சொல்லலாம். கண்களில் பயத்துடன் ஒரு குழந்தையை பார்க்கிறீர்கள். மற்றுமாக புகார் வறுமை அல்லது நோய், கவலை அல்லது குடும்பத்தில் சச்சரவுகள் பற்றியதாக இருக்கலாம். ஒரு போதகராக நீங்கள் மற்றும் ஒரு தகப்பனாக நீங்கள் அறிவுரை கூறும் நபருக்கும் நாம் பார்க்கும் அறிகுறியின் அடிப்படையில் பிரச்சனைகளை புரிந்து கொள்கிறோமா என்பது மிகவும் முக்கியமான விஷயம். உடல் ரீதியான பிரச்சனைகள், ஆன்மீகம், கடவுளோடு நமது உறவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை மற்றும் உளவியல் தேவைகளுக்கான பிரச்சனை. நம்ம இந்த உடல் ரீதியான பிரச்சனைகளை ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம சொன்னோம்னா அவங்க எக்ஸ்ரே மற்றும் ஸ்கேன் எடுத்து பார்த்து பரிசோதனை பண்ணிப்பாங்க. ஆன்மீக ரீதியான பிரச்சனை யார்கிட்ட போக முடியும்? போதகர்கிட்ட தான் வரணும். அவங்க போதகர்கிட்ட வரும்போது நம்முடைய அவங்க கடவுளோடு அந்த உறவுகளில் அவங்க எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம் அவர்களுக்கு பக்குவமாக எடுத்து சொல்லி அவங்க கடவுளோடு உள்ள உறவுகளை நம்ம சரி செய்ய வேண்டும். இது ஆன்மீகம். உளவியல் பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு உளவியல் மருத்துவரை அவங்க பார்க்க வேண்டும். ஆனால் இந்த மூணு பிரச்சனைக்கு என்ன காரணம்னா கடவுளோடு உள்ள உறவு சரியில்லாததே ஆகும். நம்ம சங்கீதம் 32 3-4 வசனங்களில் நம்ம பார்க்கும்போது தாவீது தன் பாவத்தை தேவனிடம் ஒப்புக்கொள்ள மறுத்த போது இது ஆன்மீக காரணம். அப்ப என்னாச்சு? அவருடைய எலும்புகள் வீணாகிவிட்டன, உடல் அறிகுறிகள் வருது. தேவனின் கரம் தன் மீது கனமாக இருப்பதை உணர்ந்தார். உளவியல் பிரச்சனை. ஆன்மீக பிரச்சனை. ஆன்மீக பிரச்சனை தேவனோடு உள்ள உறவு. என்ன, தன்னுடைய பாவத்தை தேவனிடம் ஒப்புக்கொள்ள மறுத்த போது அது உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படுது. உடல் எலும்புகள் வீணாகிவிட்டன, உளவியல் பிரச்சனையாக மாறிச்சு. தேவனுடைய கரம் தன் மீது கனமாக இருப்பதை, அழுத்தமாக இருப்பதை உணர்ந்தார். அதனால் நம்ம அடிப்படை சிக்கலை அறிகுறிகள் மூலமாக நம்ம கண்டறிந்து அதை சபை ஜனங்களுக்கு சரியான முறையில் நம்ம அதை தீர்க்க வேண்டும். என்ன மிக முக்கியமான ஒரு காரியம், தேவனோட அந்த உறவுகள் சரியாகும் போது அவங்க தன்னுடைய உளவியல், ஆன்மீகம் மற்றும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் மாறும். நிச்சயமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அது ஒரு சபைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். இந்த போதக அணுகுமுறையில இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆகும். ரெண்டாவதாக, பொதுவான மற்றும் குறிப்பிடத்தக்க வேத போதனைகளை பயன்படுத்துதல். நாம் சபை ஜனங்களுக்கு நாம் இந்த அடிப்படை சிக்கலை அறிகுறிகள் மூலமாக கண்டறிதல் என்னவென்றால், பொதுவான மற்றும் குறிப்பிடத்தக்க வேத போதனைகளை நம்ம பயன்படுத்தும். வேதத்திலிருந்து வசனங்களை எடுத்து சொல்லி அவங்க தன்னுடைய பாவங்களை உணர்வடைய செய்யவோ, இல்லை அவங்களுக்கு பிரச்சனைகளுக்கு எது தீர்வாக இருக்குமோ, மற்றும் அவங்க சரீரப்பிரமான தேவைகளுக்கு சரி, ஒருவேளை அவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தால் என்ன பிரச்சனை என்று நாம் அவங்களுக்கு சரியாக அந்த வேத போதனை மூலமாக நம்ம சொல்லித்தர வேண்டும். வேதத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு இல்லை, அதாவது ரெடிமேட் சொல்யூஷன் இல்லை. முதலாவது தேவனை அறிந்து அவர் மீது விசுவாசம் வைக்கவும், அவரை விசுவாசம் வைக்கவும், அவரை நேசிக்கவும், கீழ்ப்படுதலிலும் நீதியிலும் வாழவும், மிகப்பெரிய சோதனைகளின் மத்தியிலும் நம்மை தாங்கவும் நம்முடைய வேத புத்தகம் நமக்கு போதுமானது. இந்த வேதத்துடைய வார்த்தைகள் நமக்கு மிகவும் போதுமானதாக இருக்கிறது. அதுக்கு நாம் நம்முடைய சபை ஜனங்களை இந்த போதனை நாம் வழி நடத்த வேண்டும். இதுல ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, கிருபையின் நற்செய்தி. இந்த வேத போதனையில கிருபையின் நற்செய்தி மிக முக்கியமான ஒரு காரியம் புரிந்துள்ளது. இந்த கிருபையின் நற்செய்தி நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவில் தொடங்கி அவரில் முடிவடைகிறது. கிருபையின் நற்செய்தி எங்க தொடங்கும்? கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தொடங்கி இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் முடிவடைகிறது. ஆகையால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னை ஒப்புக் கொடுக்காத பாவிக்கு அவரது முந்தைய வழிகளை விட்டுவிட்டு திரும்பும்படி இயேசு கிறிஸ்து அனைவரையும் அன்புடன் அழைக்கிறார் என்று சொல்ல வேண்டும். வேதவசனம் ரோமர் 3:23-24, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி அவருடைய கிருபையினாலே இயேசு கிறிஸ்துவின் மீட்பின் மூலம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டார்கள். நாம் உடைந்த காலில் கட்டு மட்டும் போடுவதில்லை. தேவனோடு உள்ள உடைந்த உறவில் இருந்து நம்முடைய சபை ஜனங்கள், விசுவாசிகள் மீண்டும் தேவனோடு இணைய கிருபையின் சுவிசேஷத்தின் மூலமாக அவர்களுக்கு நாம் உதவுகின்றோம். ரோமர் 8:32 என்ன சொல்கிறது என்றால், ரோமர் 8:32, அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக ஒப்புக் கொடுத்தவர், அவரோடு கூட சேர்த்து மற்ற எல்லாவற்றையும் அவருடைய கிருபை, பாவ மன்னிப்பு, பாவ பரிகாரம், பாவ விமோச்சனம், இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்கான நம்முடைய சரீர பிரகாரமான தேவைகள், ஆவிக்குரிய தேவைகள், நம்முடைய கவலைகள் எல்லாம் மாற்றி நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பது, சமாதானத்தை கொடுப்பது, நிம்மதியை கொடுப்பது, தெய்வீக சுகத்தை பெற்றுக் கொள்வது, ஒரு தைரியம், கர்த்தராகிய இயேசு சுவாமி என்னோடு இருக்கிற ஒரு தைரியம், இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அன்றாட தேவைகள், சாப்பாடு மற்றும் தங்குமிடம், உடை, இன்னும் தேவைகள் அனைத்தையும் சந்திப்பது, நித்திய நித்தியமாக காலமாக அவரோடு கூட வாழ்கின்ற அந்த நித்திய வாழ்க்கை, ஜீவன், பரலோக வாழ்க்கை, இது ஃபுல்ல கிருபை சத்தியத்துல அடங்கி இருக்கிறது. அந்த கிருபை சத்தியத்தை நாம் சரியான முறையில ஜனங்களுக்கு நாம் சொல்லித் தர வேண்டும். பொதுவான விவிலிய ஆலோசனை. இங்கு 16 வசனங்களை நாம் அவை சாராம்சத்தோடு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். நம்ம நடக்கும்போது இங்கு குறிப்பிட்ட ஆலோசனை மட்டும் சிலர் நாம் பார்ப்போம். இந்த குறிப்பிட்ட வேத ஆலோசனையை சில குறிப்பிட்ட பாவங்கள், சில குறிப்பிட்ட கலாச்சாரங்களை பாவம் என்று நினைக்காத நடைமுறைகள் இருக்கலாம். உதாரணத்துக்கு இரண்டு மனைவிகளை வைத்துக் கொள்வது. ஆதாமுக்கு ஏவாள் அம்மாவை மட்டும் தேவன் படைத்தார் என்று மனைவிகளை படைக்கவில்லை. விபச்சாரம் என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு ஸ்திரியோடு போயிட்டு எழுத்தின்படி விபச்சாரம் பண்றதில்லை. மத்தேயு 5:20 கண்களினால் ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்துட்டாவே அது விபச்சாரம் என்று அவர்களுக்கு நம்ம சொல்லித் தர வேண்டும். ஓரின சேர்க்கை ஒரு பாவம். இப்போ உள்ள நடைமுறையில் ஓரின சேர்க்கை அது சகஜமாயிருச்சு. ஓரின சேர்க்கை சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்டிருக்கு எல்லா நாடுகளிலும், அது சகஜமாயிருச்சு. அப்ப என்ன அது ஒரு பாவம்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனா வேதவசனம் என்ன சொல்லுதுமா, ரோமர் 1:26-27, அது பயங்கரமான பாவம். அதை விட்டு சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆக்கினை தீர்ப்பு வந்தது என்று நாம் பார்க்கிறோம். அதை நம்ம சொல்லிக் கொடுக்கும். குடிப்பழக்கம் நீதிமன்றம் 23:29-35.
ஆக இந்த சம்பந்தப்பட்ட வேத வசனங்களை மேற்கோள் காட்டி பேசுவது, குறிப்பிடத்தக்க வேத வசனங்களை நாம் மேற்கோள் காட்டி பேசுவதாகும், ஆலோசனை கொடுப்பதாகும். மிக முக்கியமாக வேதத்தின் வழியில் தான் நாம் அவர்களுக்கு உதவ வேண்டும். நம்முடைய அனுபவங்களையோ இல்ல நான் தரிசனம் பார்த்தேன், நான் சொப்பனம் பார்த்தேன் என்று சொல்லி நம்முடைய பெயர் பிரதாபத்தை பறைசாற்றி அல்ல. மிகவும் முக்கியமான ஒரு காரியம். இந்த ஐந்தாவது பாடத்தில் மூணாவது பாயிண்ட், மக்களை மாற்றத்துக்கு நேராக வழிநடத்துதல். போதகர் பராமரிப்பு பெரும்பாலும் மாற்றத்தை சுற்றி நாம் என்னதான் நம்ம அவங்களுக்கு வேத வசனங்களை சொல்லியும் இல்ல அடிப்படை சில அறிவுரை மூலமா நம்ம கண்டிருந்தாலும் மாற்றத்துக்கு நேராக அவர்கள் நடத்தப்பட்டு அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராவிட்டால் அது நிச்சயமாக ஒரு உண்மையான ஒரு வெற்றியுள்ள காரியம் அல்ல. மாற்றத்துக்கு நேராக வழி நடத்தணும். மாற்றம் இல்லை என்றால் முந்தைய இரண்டு நிலைகளினாலும் பிரயோஜனம் இல்லை. இந்த மக்களை மாற்றத்துக்கு நேராக வழிநடத்துகிற மூன்று நிலைகளை நாம் விரிவாக பார்க்கலாம். மேல்நோக்கிய மாற்றம். ஒரு விசுவாசி இல்ல ஒரு முதலாவது மேல்நோக்கிய மாற்றம். கடவுளுக்கு முன்பாக நான் யார்? யோவான் 1:8-9 வழியாக நான் ஒரு கடைந்தெடுத்த பாவி, இப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இப்பவும் நான் பாவிதான், ஆனால் ரட்சிக்கப்பட்ட பாவி என்று நாம் அவருக்கு, ஏன்னா இந்த விஷயத்துல நம்ம நீதிமான் என்று நிறைய பேர் நினைத்து தங்களை தான் செய்த அந்த பாவங்களிலிருந்து மனம் திரும்பாத ஒரு சூழ்நிலை இப்போ உள்ள சபைகளில் நிலவுகிறது. ஆனால் நான் ஒரு பாவி முந்தைய நிலையிலும் இப்ப நான் பாவ மன்னிப்பு பெற்று ரட்சிக்கப்பட்ட பிறகும் நான் ரட்சிக்கப்பட்ட பாவி என்று கடவுளுக்கு முன்பாக உள்ள அந்த நிலையை அவனுக்கு திட்டம் தெளிவாக நம்ம சொல்லித் தர வேண்டும். இது மேல் நோக்கிய மாற்றம். உள்நோக்கிய மாற்றம். உங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உள்நோக்கிய மாற்றத்துல நான் ஒரு புது சிருஷ்டி, யார் ஒரு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக புது சிருஷ்டி. என்னில் நான் இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் பாவங்கள், குற்றம், குறைகள், தவறுகள் உள்ளவனாக தான் இருக்கிறேன். ஆனா தேவன் என்னை நேரடியாக பார்த்து இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக என்னை பார்ப்பதால என்னை புதிய சிருஷ்டியாக நீதிமான் என்று அவர் என்னை அறிவிக்கிறார், தீர்க்கிறார். என்னை ஒரு பரிசுத்தவானாக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக பார்க்கிறார். கிறிஸ்துவுக்கு வெளியே நான் இன்னும் பாவிதான், என்னுடைய சுபாவங்கள் இன்னும் மாறாமல் இருக்கு. சில சமயம் நான் கோவப்பட்டுறேன், சில சமயம் நான் ஆத்திரப்பட்டுறேன், சில சமயம் நான் பெண்களை எச்சோடு பார்த்துறேன், இன்னும் சில சமயம் பிறருக்கு விரோதமாக ஒரு மனசுக்கு ஒரு எண்ணங்கள், ஒரு வெறுப்பு, ஒரு கசப்பு வந்தது. ஆனா இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நான் ரட்சிக்கப்பட்ட பாவியாக தேவன் என்னை ஒரு புதிய சிருஷ்டியாக பார்க்கிறார். இது உள்நோக்கிய ஒரு மாற்றம். வெளிப்புற மாற்றம் என்னவென்றால் இந்த வெளிப்புற மாற்றம் நான் கிறிஸ்தவனாக மாறின பிறகு என்னுடைய சமூகத்துல, என்னுடைய சபையில நான் பிறருக்கு ஒரு சாட்சியாக இருக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஒரு சாட்சியாக இருக்கிறேன். மற்றவர்களுடன் நான் எவ்வாறு தொடர்பு கொள்கிறேன், மற்றவர்களுக்கு முன்பாக நான் எப்படி ஒரு சாட்சியாக இருக்கிறேன்? வேதவசனம் சொல்கிறது, அப்போஸ்தலர் 1:8, நீங்கள் பூமியெங்கும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அப்ப சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை முக்கியம் கிறிஸ்தவ வாழ்க்கையில. நான் ரட்சிக்கப்பட்ட பாவிட்டு இன்னும் நான் பெண்களை இச்சையோடையே பார்த்துட்டு அதிலேயே நான் நிலைத்திருந்து, இல்லை குடிப்பழக்கத்தில் நிலைத்திருந்து, இல்லை இன்னும் கோபத்தை விடாம அந்த கோபத்தை அதிலேயே நிலைத்திருந்தேன்னா அது உண்மையான ஒரு வெளிப்புற மாற்றம் கிடையாது. என் வாழ்க்கை மாற்றம். நான் மாற்றத்துக்காக ஆண்டவர்கிட்ட அதிகமாக ஜெபிக்கணும். ஆண்டவரே எனக்கு கோபம் இருக்கிற அந்த கோபத்தை எனக்கு மாற்றத்தை கொடுங்கன்ட்டு அவங்க ஜெபிக்க ஒரு போதகர் அவர்களை வழிநடத்த வேண்டும். ஒருவேளை ஒரு வாலிப சகோதரன் வந்து ஒரு என்னால அந்த பெண்களை இச்சையோடு பார்க்காம இருக்க முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா அவருக்கு சரியான ஆலோசனை சொல்லி கண்டிப்பா ஆண்டவர் வந்து வந்து விடுதலை கொடுப்பார். இதை குடிப்பழக்கத்தை மட்டும் விடுதலை, இந்த கெட்ட பாவ சுபாவங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்று அவரை உற்சாகப்படுத்தி பரிசுத்தாவியிலே அந்த உதவி ஒத்தாசை பலத்தின் சத்துவத்தின் மூலமாக ஒரு விடுதலை பெற்றுக் கொள்ளலாம். பாவ வாழ்க்கையில் மேற்கொண்டு ஜெயம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழலாம் என்று அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். இது வெளிப்புற ஒரு இயக்கவியல் ஒரு காரியம். இதுல அவங்க ஒரு சாட்சியாக நிலைநிறுத்தப்பட நிச்சயமாக தேவன் கிருபை செய்வார். இது ஒரு போதகருடைய மிக முக்கியமான ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது. இந்த ஆயர் பராமரிப்பின் அணுகுமுறையில நாம் கடைசியாக 5-4 நம்ம என்ன பார்க்கணும் என்றால், இந்த ஆயர் பராமரிப்புல பிரார்த்தனை. ஆயர் இந்த தன்னுடைய சபையினருக்காக தேவன் நமக்கு தனக்கு கொடுத்திருக்கிற மந்தைக்காக இல்ல ஒரு தனிப்பட்ட ஒரு நபர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். இந்த ஜெபம் எந்த வெளிப்புறமா அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஜெபிக்கிறது மட்டும் இல்லை, தனிப்பட்ட அந்தரங்க ஒரு ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். மத்தேயு 6:6 ஆண்டவர் சொல்றார், நீங்க அந்தரங்கத்தில் ஜெபிக்கும் போது அந்தரங்கத்தில் பார்க்கிறதுதான் வெளியரங்கமாக உங்களுக்கு பதில் அளிப்பார். அப்ப நம்முடைய சபையில் ஒரு ஏதாச்சும் ஒரு பையன் கொஞ்சம் ரொம்ப ஒரு துணித்தனமா இருப்பான், ஒரு கெட்டவனா இருப்பான். இந்த சபையில இருப்பான், விசுவாசினா நம்ம வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பான். உடனே நம்ம அவனை வந்து ஒரு முனைக்கு வந்துட முடியாது. நமக்காக அந்தரங்கமாக நம்ம ஜெபித்து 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 ஆண்டவரோட ஒரு ஒப்பு கொடுத்து அவனை நல்ல பிள்ளையா மாறணும்ட்டு நம்ம அந்தரங்கமாக இருக்கும்போது நிச்சயமா வெளிப்புறமான ஒரு மாற்றம் அவனுக்குள்ள வரும். இது போதக பராமரிப்பின் மிக முக்கியமான ஒரு காரியமா இருக்குது. ஜெபம் இல்லையே ஜெயமும் இல்லை. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, போதக பராமரிப்பு அணுகுமுறையும் சரி, ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு முன்னாடி நம்ம சூப்பரா ஜெபம் பண்ணலாம். ஆனா அந்தரங்கமா நம்ம பண்ற ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு ஆண்களுக்கும் நம்ம மனசாட்சி மட்டும் தெரியும். அந்த ஜெபத்தில் நம்ம உண்மையாக இருக்கும்போது நிச்சயமாக அணுகுமுறை ஒரு வெற்றி உள்ள ஒரு ஆசீர்வாதமாக அமையும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.